மாலோட பார்க்கிங் காட்டுறேன் பாருங்க. பார்க்கிங்கே சும்மா மிரட்டுற மாதிரி இருக்கு. So guys, welcome back to Master three sixty. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ கன்னியாகுமரி வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். அதுலேருந்து நம்ம வந்து அடுத்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா திருவனந்தபுரம் போவோம். ஸோ அங்கே lulumall போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா களியக்காவாடியிலேருந்து அந்த ஹைவேல தான் போய்கிட்டு இருக்கோம். ஆஃப் அன் ஹவரில் போயிடும்னு நினைக்கிறேன் திருவனந்தபுரம். அங்கே போயிட்டு lulumall எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி சாப்பிடணும். எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக போய் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க, lulumall, திருவனந்தபுரத்தில் lulumall எப்படி இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸோ அந்த ஹைவேலேருந்து நம்ம இப்போ கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ ஸோ கார் எடுத்துகிட்டு போய் நம்ம திருவனந்தபுரத்தில் வந்து ஒரு இடத்துல பார்க்கிங்கில் நிப்பாட்டிட்டு சரி எங்கேயாவது சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டு என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து மந்தி பிரியாணி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு கூட்டு போனாங்க.
இருக்கிறேன்.
ஆனால் நாங்கள் போன நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடை வந்து இன்றைக்கி வந்து அடைச்சிருந்துச்சு. ஸோ அவங்களே வந்து இன்னொரு கடையை சொல்லி அந்த கடையில் போய் சாப்பிட்டு பாருங்க, அந்த கடையில் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் மந்தி பிரியாணி அந்த கடையில் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த கடைக்குள்ள போனோம். நம்ம போனதுக்கப்புறம் வந்து இருந்துச்சு அந்த கடையில் வந்து மந்தி இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆர்டர் போட்டோம். ஸோ சவர்மா இருந்துச்சு. சவர்மா ஓரளவுக்கு டேஸ்டாகவே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த பீஃபும் அந்த பத்ரி இருந்துச்சு. ஸோ வேற லெவலில் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். கேரளாவோட ரொம்ப ஃபேமஸான டிஷ்னா அது இந்த பத்ரி தான். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நைஸான ரொட்டி மாதிரி இருக்கும். ஸோ அந்த பத்ரியும் அந்த பீஃப் கிரேவியும் வச்சு சாப்பிட்றப்ப சும்மா வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த பேப்பர் மாதிரி இருக்கும். ஒரு பத்து இருபது பத்திரி சாப்பிட்டாலும் ஸோ வயிறு வந்து நிரம்பாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஐஸ்கிரீமும் ஒரு ஜூஸும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பிட்டோம். லூலு மால்னால எல்லாமே ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும் அப்படின்வாங்க. சரி நம்ம உள்ள போய் பார்க்கலாம் எவ்வளோ சீப்பாக இருக்குது.
வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய வந்து மால் தான் lulumall. So இது வந்து இங்கே திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஸோ அந்த மாலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த மால் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்கு முன்னாடி அந்த மாலோட பார்க்கிங் காட்டுறேன் பாருங்க. பார்க்கிங்கே சும்மா மிரட்டுற மாதிரி இருக்குது.
இந்த மாலோட பார்க்கிங் பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கார் நிற்கலாம் போல இருக்கு. அவ்வளோ பெரிய பார்க்கிங்காக இருந்துச்சு. சரி ஓகே மால் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து உள்ளே போய் பார்க்குறேன். ஸோ இந்த lulumall பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சதுர அடியில் வந்து இந்த லூலு மாலை வந்து கட்டியிருக்கிறாங்க.
Sitting up, I'm breathless, anxiety's infectious. I feel so defenseless, betrayed.
இந்த மாலில் எல்லா பிராண்டட் ஷோரூமுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஸோ இது வந்து ஜுவல்ஸ் கடையாக இருக்கலாம், ஸோ ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து இங்கே ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்குது.
Lotion, I can feel it soaking, reopen.
குழந்தைங்க விளாட்றதுக்கு அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அந்த மாலுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினில் ஏறுறதுக்கு நூறுரூபா.
Never at home, need to be strong, every breath hold. Cause I can't move on till I let go. I can't move on till I let go.
எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுட் அண்ட் கேம்ஸ் எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். காட்டுறேன் பாருங்க.
Be strong, every breath hold. Cause I can't move on till I let go.
Let's go! I need time to heal, the pain makes it real. I don't wanna feel, I just wanna kill the bad thoughts and steal a good thought and meal. I'm just lost, I feel, I'm just lost, I feel. I need time to heal, I can't steer the wheel, cause this drive it kills, and it gives me chills. A nice road it feels, I slip off and peel and crash all the steel. Will I ever heal?
So இந்த மாலுக்குள்ள பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்கு கேம்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலில் வச்சுருக்காங்க. அவ்வளோ கேம்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்தா நமக்கே விளாடணும் போல் ஆசையாக இருக்குது. ஸோ நான் வந்து பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக உள்ளே போனேன். இந்த மாலுக்குள்ளே போகிறப்போ ரொம்ப பெரிய மாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. ஸோ இதை விட வந்து பெரிய பெரிய மாலெல்லாம் வந்து பெங்களூர்லலாம் இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே வந்து அந்த ஹைப்பர் மார்க்கெட்டில் வந்து எல்லாமே விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த ஹைப்பர் மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் பொருளாக வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ நான் பார்த்த வரைக்கும் ரேட்டு வந்து ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாகவே தெரிஞ்சுச்சு. ஸோ மற்ற கடையை கம்பேர் பண்ணுற காட்டிலும் மற்ற மாலை கம்பேர் பண்ணுறத விட இங்கே கொஞ்சம் ரேட்டு வந்து டீசெண்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான அந்த பொருட்களை வாங்கிட்டு சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து கிளம்ப போகிறேன். ஸோ இந்த மால் எங்கே இருக்குன்னா திருவனந்தபுரத்தில் நேஷனல் ஹைவேலே இருக்குது. ஸோ ஆக்குளம்ன்ற இடத்துல டெக்னோ பார்க். ஸோ அந்த டெக்னோ பார்க் பக்கத்தில் தான் இருக்குது இந்த மாலு. ஸோ கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் திருவனந்தபுரம் போயிருந்தீங்கன்னா, ஸோ இந்த மாலுக்கு போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.